வணக்கம் நண்பர்களே. 108 நாட்கள் 108 பயிற்சி அது பாடமாக போட்டிருக்கோம். இப்போ பார்க்குறது வசிய திலகம். வசிய திலகம் எப்படி செய்கிறது அப்படின்னு, ஜென்ரலாக வசியம் வந்து ஒரு சில பேர்த்துக்கு தான் கிடைக்கும். ஆள் பார்த்திங்கன்னா ரொம்ப டம்மியாக இருப்பாங்க, ஆனால் அவங்கள சுற்றி நிறைய பேர் இருந்துகிட்ருப்பாங்க. ஒரு சிலருக்கு நல்லா பார்க்க நீட்டாக லட்சணமாக இருப்பாங்க, ஆனால் அவங்கள்ட்ட ஆட்கள் இருக்க மாட்டாங்க. ஒரு சில இது கிடைக்காது. எல்லா திறமையும் இருந்தும் வசியத்துக்கான விஷயம் இல்லாமல் அவங்க லோவிலே தான் இருப்பாங்க. காரணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அந்த வசியங்கிறது வந்து அது ஒரு நரம்பு தான். அது அந்த தூண்டுதல் இருக்கணும். ஸோ அதை தூண்டக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அது என்ன பண்ணணும், எந்த மூலிகையை எடுத்து என்ன பண்ணி எப்படி திலகம் சரி பண்ணணும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை பூஷ நட்சத்திரம் இது ரெண்டும் வரணும். ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி பூஷ நட்சத்திரம் இருக்கணும். அந்த பூஷ நட்சத்திரம் வர அன்றைக்கி பார்த்திங்கன்னா தொட்டார்ச்சினிங்கி, நீல சங்குப்பூ, வெண்குன்றிமணி. அந்த வெண்குன்றிமணி இல்லைன்னா நாட்டு மருந்து கடையெல்லாம் கேட்டு பாருங்கள். அந்த வெண்குன்றி விதையை வாங்கி செடி வளர்த்து கூட நம்ம பண்ணலாம். தொட்டாச்சினிங்கி, நீல சங்குப்பூலாம் பார்த்துருப்பீங்க. இந்த சனி பகவானுக்கெல்லாம் வைக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இப்போ இந்த மூணையுமே எடுத்து முறையாக காப்பு கட்டி சாபனம் பண்ணி முறையாக எடுத்துடணும். சரிங்களா? எடுத்து இதோட வேர்களை எடுத்து கட் பண்ணி அரைக்கணும். அது கூடிய அந்த இலை, அதோட தண்டு, இது எல்லாமே போட்டு நல்லா மைய அரைக்கணும். நல்லா அரைச்சி ஒரு உருண்டையாக சின்ன ஒரு மாத்திரை சைஸு கூட வச்சுக்கலான்னு வைங்களேன். மாத்திரை சைஸுக்கு உருட்டி வச்சுக்கிட்டோம்னா, வச்சுக்கிட்டு நம்ம ஏதாவது வேலை விஷயமா எங்கேயாவது வெளியே போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய உமிழ்நீர் இருக்குது இல்லையா, அந்த உமிழ்நீரில் இதை அப்படியே லேசாக தேய்ச்சி நெத்தியில் தடவி வச்சுட்டு வெளியே போனோன்னா, நம்ம எந்த காரியத்துக்கு போனாலும் சரி, அந்த காரியம் கண்டிப்பாக வெற்றி மட்டுமே இருக்கும். முழு நம்பிக்கையோடு போனால் அந்த காரியம் நல்லா வெற்றியாக இருக்கும். அது அவங்க யாருக்கு வேணுமோ அவங்க தான் செஞ்சுக்கணும், இன்னொருத்தர் செஞ்சு கொடுக்கக்கூடாது. சரிங்களா? இதுதான் அந்த உடைய மூலிகையோட இது, இந்த திலகத்துடைய விசேஷமே அதுதான். சரிங்களா? சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் காத்துட்ருக்கு, பண்ணுறோம். சரிங்களா? பைரவா சரணம்.